மூன்றாவது செய்தி, பெருமானாரை நெருங்குவதற்கு நல்ல அஹ்லாக், நல்ல குணங்களை நாம் உருவாக்கிக்கணும். எவ்வளவு நாள் வாழ போறோம் தெரியாது. வாழ்ற வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கையா இருக்கணும், நல்ல பரிசுத்த வெண்மையான வாழ்க்கையா இருக்கணும். பால் நிறம் எப்படி வெண்மையா இருக்கு அது போல நம்முடைய எண்ணங்கள் வெண்மையா இருக்கணும், நம்ம குணங்களை அழகாக்கிக்கணும். நான்காவது செய்தி, நல்லவர்களுடன் எப்போதுமே நம்முடைய தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும். ரவுடி பையன், பொறுக்கி பையன், மது குடிக்கிறவன், விபச்சாரம் பண்றவன், கடத்தல் சாராயம், கடத்தல் போன்ற கேவலமான காரியங்கள்ல மோசடி ஊழல் பண்றவன், ஊர் அடிச்சு உடைய போடுறவன், இந்த மாதிரி ஆட்களோட தொடர்பு இல்லாம தொழுகையாளிகளாக, மார்க்கத்தை தெரிந்தவர்களாக, அல்லாஹுடைய பாதையில போகக்கூடியவர்களாக இவர்களோடு நம்ம தொடர்பு நம்ம உண்டாக்கிக்கணும். இது நான்காவது செய்தி. ஐந்தாவது, அனாதைகளுடைய சொத்துக்களை அபகரிச்சு தின்னக்கூடாது. அனாதைகளுடைய சொத்துக்களை பராமரிச்சு அந்த அனாதைகளுக்கு சேர வேண்டிய ஹக்கை முறையான நேரத்துல சரியான விதத்துல அவங்களுக்கு கொடுக்கணும். நிறைய பேருக்கு சொத்து கிடக்கும், ஆனா அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, பராமரிக்க அனாதைகளா இருப்பாங்க. அவங்க சொத்துக்களை மோசடி செய்யக்கூடிய விஷயத்துல யார் செயல்படுவாங்களோ நபியுடைய நெருக்கம் அறவே கிடைக்காது. ஆறாவது செய்தி, சீரா மற்றும் நபிமொழிகளை கற்றுக் கொள்ளுதல். சீரா சொன்னா வரலாறு என்று பொருள். பெருமானாருடைய வரலாறுகளை ஒரு நாளைக்கு ஒரு சின்ன வரலாறாக நாம தெரிஞ்சுக்கணும். சின்ன வரலாறு, எத்தனையோ லட்சக்கணக்கான வரலாறுகள் இருக்கு நபியுடைய வரலாறு. அந்த வரலாறுகள்லாம் நமக்கு தெரியாதனால நம்ம வாழ்க்கை நமக்கு வாழ தெரியாம செதறி போயிட்டு இருக்கு. ஒரு தேங்காய் உடைச்சா எப்படி நாலா பக்கம் செதறும், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இன்னைக்கு செதறி சின்ன பின்னமா போயிட்டு இருக்கு. காரணம், முன்மாதிரியான வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில இல்லை. அதே போல நபிமொழிகளை தொடர்ந்து படிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு ஹதீஸாவது நபியுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து படிச்சு அந்த ஹதீஸின் பிரகாரம் வாழ்வதற்கு முயற்சி செய்யணும். இது ஆறு. ஏழாவது செய்தி, அல்லாஹுவை தொடர்ந்து நேசிக்கணும், அவர் மீது நம்பிக்கை வைக்கணும். இந்த ஏழு விஷயங்களை ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்தார்கள் என்றால் நபியை நெருங்க என்ன வழிகள் என்ற தலைப்பில் இந்த ஏழு கடைபிடிக்கின்ற பொழுது பெருமானாருடைய நெருக்கம் நமக்கு கிடைத்துவிடும். ஒரு கட்டத்திற்கு மேல் பெருமானாரை கனவில் காண்பதற்கு கூட அல்லாஹ் ஒரு வாய்ப்பை உண்டாக்கி தருவான் என்பதையும் மார்க்க உலமாக்கள் சொல்லி காமிக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், நான் எந்த ஒரு சுன்னத்தையும் ஒரு நாளும் விட்டது கிடையாது, ஒரு நாளும் விட்டது கிடையாது. அப்படி ஒரு நாள் நான் ஒரு சுன்னத்தை விடுகிறேன் என்று சொன்னால் அந்த நாள் எனக்கு வழிகேடான நாள் என்றார்கள் கண்மணி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பெருமானாரோடு இரண்டர கலந்தவர்கள், பெருமானாருக்கு ஆறுயிர் நண்பர், நாயகத்திற்கு உயிருக்கு உயிராக உயிருக்கு மேலாக.